தான் போகணும்.
இப்போ நாங்கள் பா ஐஸ்கிரீம் வண்டி ஏறி காலமே ஆறு மணி பயணம் ஆரம்பிச்சாச்சு. அந்த அழகிய தீவு பயணத்துக்கு நான்கு கடல்களை தாண்ட வேண்டியிருந்தது. நானும் எனது நண்பரும் மோட்டார் சைக்கிளில் வந்து நாங்கள் பொன்னாலையிலேருந்து காரைநகர் போகிற பாலம் தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. காலமே ஏழு மணி இருக்கும். இந்த சூரியன் உதிக்கிற நேரம் இந்த அழகை பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அப்படியே ஷைன் பண்ணி கொண்டு பிரகாசமாக இந்த கடற்கரை காட்சிகள் எம்மை கண் கவர்ந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் இந்த பொன்னாலை பாலத்தால் கடந்து போனோன்னே கேர் நகரை நாங்கள் வந்தடைஞ்சிட்டோம். மழை பெஞ்சு ஓஞ்ச காரணத்தினால இந்த நீரோட்ட பகுதிகளில் நிறைய வெளிநாட்டு பறவைகளை நீங்கள் எப்பவும் காரைநகர் வந்தால் இந்த மாதங்களில், அதாவது ஜனவரி பிப்ரவரியில் நிறைய பறவைகளை காணக்கூடியதாக இருக்கும். அந்த இனிமையான சத்தங்கள் நல்லா இருக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் இதில் நின்று மினக்கெட்டு ஷூட்டிங் எடுத்துகிட்டு தான் வெளிக்கிட போகிறோம். நாங்கள் காரைநகர்ன்ற களபூமி பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தா இங்கே பார்த்தாலும் வயல்வெளிகள் தான் காணப்படுது. இதில் நிறைய புறாக்கள் வந்து நிறைய வட்டம் அடித்து கொண்டு வந்துருச்சு. அதுவும் அந்த சொட்டையும் நாங்கள் எடுத்து நாங்கள் இப்போ நாங்கள் துறைமுக அடிக்கு வந்துட்டோம். இதாவது ரெண்டாவது கடல் வழி பாதையை கடக்க போகிறோம். பாதை என்று இருக்குது, ஃபெரி சர்வீஸ்ன்னு சொல்கிறது. இதில் தான் ஏறி இப்போ வந்து மோட்டார் சைக்கிளை நாங்கள் போக போகிறோம். இதுக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏன்னா சிடிபி பஸ் ஒன்று வரும் அரசாங்கத்தின். அந்த பஸ்ஸில் வந்து ஆட்கள் வந்த உடனே அப்படியே அந்த ஃபெரி வந்து வெளிக்கிட்டு கடல் வழிப்பாதையால் ஹைட்ஸுக்கு அடைய போகுது. இந்த கடல் வழிபாதை கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் எடுக்கும் ஹைட்ஸ் அடைகிறதுக்கு. ஆனாலும் வந்து நாங்கள் ஹைட்ஸுக்கு வேறு வழியால் போகலாம். யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணம் டவுன் போய் பண்ண பாலத்தால் போய் அப்படியும் ப போய்க்கொள்ளலாம். எங்களுக்கு வந்து கார்னர்லேருந்து போகிறது மிகவும் இலகுவானதில் இதால் போகிறோம். சேஃப்டி ஜாக்கெட்ஸ் எல்லாம் தந்திருந்தவ. இப்போ நாங்கள் கிட்ட வந்துட்டோம், ஹைட்ஸுக்கு கிட்ட வந்துட்டோம். இனி வந்து எங்களோட மோட்டர் சைக்கிளை இறக்கி கொண்டு அடுத்த ஃபெரி சர்வீஸுக்கு போகணும். அதுதான் எங்களோட பயணம் அமைய போகுது. துறைமுகத்துலேருந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா நாங்கள் போக போகிற இடம் வந்து கண்ணகி அம்மன் எட்டி என்று சொல்கிறது. அங்கேருந்து தான் ஃபெரி சர்வீஸ் இருக்குது, eluvaithivu analaithivu. இப்போ நாங்கள் அங்கே பயணத்தை ஆரம்பிப்போம். இங்கே கண்ணகி அம்மன் துறையில் வந்து நிற்கிறோம் தானே சொன்னேன். என்ன கதைக்கிறேன்னு தெரியல, ஏன்னா ஆழத்துக்கு பிறகு தொடங்கி
இனி என்ன நேரத்தை பார்க்கணும். இப்போ எத்தனை மணி?
நேரம் வந்து எட்டு பதினெட்டு ஒன்பது ஒன்பது மணிக்கு என்ன ஒன்பது analaithivu கண்ணகி அம்மன் துறை ஜெட்டி அடிக்கு வந்துட்டோம்.
ஒன்பது மணிக்கு தான் நான் எனது.
என்னன்னா நாங்கள் வந்து நாங்கள் கனடாவிலேருந்து ஒரு அண்ணா. இப்போ எங்கே போகிறீங்கண்ணா?
இப்போ என்ன வைஃபின் ஊர் analaithivu போகிறேன்.
ஆ நாங்கள் analaithivu போய் அடுத்த தீவு paruththi thivu போக போகிறோம்.
பருத்திருவு. Okay okay okay
சந்தோஷம்.
okay.
நீங்கள் கனடாவில் இங்கே ஸ்காப்ரோ இல்லை அப்படியே?
ஸ்காபுரம்.
ஆ
அதான் ஸ்காபுரம்லாம் அந்த கடை இருக்கு.
ஓ நாங்கள் அந்த மீட்டப் வச்சு நாங்கள் அப்போ சொன்னோம் நீங்கள்.
ம். சரி, ஜிடிஎஸ்கேயா?
அப்போ உங்களோட ஜிடி ஆ பாப்போம், அடுத்த முறை வாரம்.
ஆமாம், ஓகே, கட்டாயம்.
சரி என்ன சரி.
Okay, thanks.
காணொலி பார்க்குற எண்பது வீதமான ஆட்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு ஆதரவு தரணும்னு நினைச்சா ப்ளீஸ் தயவு செய்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கோ. அதேமாதிரி இந்த தீவு பயணத்துக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்த நீங்கள் அல்லது எழுவதீவுக்காக வந்த நீங்கள்டா கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நிறைய இயற்கை காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இந்த கடற்கரைக்கு வந்தால் இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸுன்ற ஆசை ஐஸ்கிரீம் வேன் இருக்கா? குடிப்போமா?
பழைய ஞாபகம் வருது. கனகாலம் ஐஸ்கிரீம் குடிச்சு குடிப்போம்.
வாங்க குடிப்போம். அந்த ஆள் இல்லையே என்னோனும்.
ஐஸ்கிரீம் எடுக்கலாமா?
எனக்கு சொக் சொக் இருக்கு. அப்பாடா, எப்படி இருக்குண்டா இதுக்குள்ளே இருக்கிறதாமா. முந்தின பழம் மாற இல்லையோ வந்து இந்த நல்ல புகையோட வேற எடுக்க நல்லா இருக்கும்.
இப்போ நீங்கள் பழம் பொண்ணானே வச்சுக்கிறீங்க. ஐஸ்கிரீம் இருக்கு.
ஆ, இது புரிம்பு புரிம்பா வச்சுருக்கிறீங்க என்ன? எவ்வளோ நேரத்துக்கு இந்த ஹீட்டை தாங்கும்?
எட்டு மணி
சி எட்டு மணித்தியாலமா சொக் ரெடி ஆயிட்டு நல்லா தான் இருக்கு. வீட்டில் வந்து இந்த ஐஸ்கிரீம் வேன் ஏறிட்டு பாருங்க. ஐஸ்கிரீம் பெட்டி, ஐஸ்கிரீம் வண்டி ஏறிட்டு ஏற போகுது. பெட்டி ஏறிட்டு சைக்கிள் ஏற்ற போகிறேன். இப்போ எங்கட வண்டியில் ஏற்றணும். இங்கே ஐஸ்கிரீம் முடியுது. ஓகே, எங்கட வாகனம் ஏற்றப்படுது. இந்த வந்து பருந்து வந்து நிற்கிது பாருங்க, காகம் என்ன தீவுல இருந்து அனல தீவுல இருந்து ஒரு படகு வந்து வருகுது. பெரிய போட்டாக இருக்கு. போக போகிறேன். பண்ணியாச்சு, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்ணகி அம்மன் துறை ஜெட்டியிலேருந்து லோஞ்சி பயணம் ஆரம்பிச்சிட்டுது. இது எங்கன்னா மூன்றாவது கடல் பயணம். அதாவது கண்ணகி அம்மன் துறை ஜெட்டியிலேருந்து அனலதீவுக்கு இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் போகிற தீவு பாருங்க, இந்த நடுவில் இருக்கிற ரெண்டு தீவு, எழுவ தீவுக்கும் அனலதீவுக்கும் நடுவில் இருக்கிறதான் இந்த paruththi thivu. பருத்தி தீவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. முந்தின காலத்தில் நிறைய பேர் வாழ்ந்தவையாம், கடைசியாக ஒரு ஒரு குடும்பம் தான் வாழ்ந்ததாம். இப்போ பாருங்க, அதில் வந்து ஒரு சர்ச்சும் தெரியுது. நிறைய தென்னை மரங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு எப்படி இடம்னா நிறைய தொட்டியல் எல்லாம் இருக்குது. அந்த தொட்டியல் வந்து கருவாடு காய போட வேண்டும் சில பேர் சொல்லினோம், சில பேர் சொல்லினோம் அந்த ஆடுகளுக்கு தண்ணி தொட்டியாக வைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் நேராக போய் என்ன இதுன்னு வாக்கில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட நாற்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் கிட்டத்தட்ட இங்கே வந்து அடைஞ்சிட்டோம். இதுதான் analaithivu. சும்மா உள்ளுக்கு இருக்காமல் வாங்க, தீவு வந்துட்டு நீ பருத்தி தீவுக்கு போகணும்.
பாப்போம் முட்டேஜ.
புட்டேஜ் நல்லா தான் கிடக்கு.
பாப்போம்.
அனலைதீவுக்கு வந்து இறங்கியாச்சு. நாங்கள் போக வேண்டிய இடம் இங்கே இருந்து கொண்டு இங்கே போகணும். இதான் paruththi thivu. போட் ஃபெரி சர்வீஸுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவாவும் மோட்டார் சைக்கிளுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாவும் எடுத்தவ. நாற்பத்தஞ்சு நிமிஷம் பயணம். பயணம் ஆரம்பம். புறப்படுற இடம் இந்த இடத்துல இருந்து தான் வெளிக்கிட போறோம்.
பருத்தி தான் போக போறோம். இந்த பருத்தி
பூவரசம் கதியால அதுல ஒரு பூவரசம் மரம் நிக்குது. எவ்வளவு பெரிய மரம். ஓகே, நாங்கள் போற இடத்தை அண்மித்து விட்டோம். கிழுவங்கதியாளுகள். சரி, நாங்கள் இங்கேருந்து தான் வலிக்கிட போறோம்.
ஏக்க அத்தை
கனடாவில் இந்த விரைக்கு நான் வெள்ளையா வந்து நான் கருத்துட்டேன். ஒரு தொப்பியும் போட்டாச்சு. இதான் இந்த தம்பியோட தான் போக போறோம். இன்னும் இன்னொரு ஆளும் பெற வேறாம்.
அண்ணன் இந்த ரெண்டு தான்.
அப்ப நாங்கள்
எந்த போட்ல போக போறோம்? இதுலயா? இதுல அதுல
இப்ப நாங்க போற போட் வந்து இதுதான். நேற்று வந்து நாங்கள் அடிச்சு சொல்லியிருந்தேன் நான், இங்கே நாங்கள் பருத்தி போக போகிறோம்னு போன முறை போன அண்ணாக்களோட அவ சொன்னவ, ஓ பிரச்சனை இல்லை வாங்க உண்டு. அப்போ உடனே வந்துட்டோம். இப்போ வந்து நிற்கிற, இப்போ வலிக்கிற போகிறோம். நான் இந்த முறை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு பருத்தி தீவிலேருந்து ஒரு தேங்காயம் பிடுங்காம இங்கே பிடுங்கி கொண்டு போக போகிறோம். நல்ல வழக்கல் இருக்குமா? இந்த முறை ஒரு பெரிய பிளான் ஒன்றும் பண்ணல. சிம்பிளாக போயிட்டு அங்கே போய் தரிசனம் ஓடி ஒழிக்கிற மாதிரி கிடக்கு. அதை விட்டுறையில ரத்தம் எடுக்கணும் அதை வச்சு. இல்லை நீங்கள் பாப்போம். இன்றைக்கு ஒரு
புடி
இன்றைக்கு ஒரு புடி குடி.
இள இளநி புடி.
சரி, இளநீல கொண்டு பருத்தி தீவுக்கு வலிக்கிற போறோம்.
இல்லை இல்லை,
ம், சரி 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 சரிதானே?
பார்த்துங்க,
யார் தெரியுது?
எந்த முகம் தான் தெரியும்.
ஓகே, இளநியை கொண்டு வந்தாச்சு. எல்லாம் வெட்டிட்டு போனா சும்மா தானே. பருத்தி தீவுல என் குப்பை போடாம நான் இங்கேயே இளநியா பிறகு கோதை கொண்டாடுறோம். இங்க
போத
இந்த குறும்பையை கொண்டாடுறோம். இல்லை, இளநீ மாரி இருக்கு. இது இதுல வந்து வழுக்கல் சாப்பிடணும், அதுதான் ஒரு ஆசை.
கவனிக்கெல்லாம் குடிச்சு.
அந்த பொடியின மேல வந்த போன முறை
ம்.
வலுவல்.
இல்லை விடுங்க.
அப்புறம் சொல்லி ஆகணும்.
இல்லை, நாங்கள் அதில் சாப்பிடுவோம்.
பாட்டா போடு
ஓகே, பயணம் ஆரம்பிச்சாச்சு.
பாருங்க.
எந்த போட்? இப்போ நாங்கள் எழுவதீவின்ற ஒரு கரையிலிருந்து பருத்தி தீவுக்கான படகுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம்.
அப்படி சுற்றி வச்சுக்கோ.
சரி, வச்சுட்டு
வேணாம், இடி தாங்கு.
இதை தண்ணி படாத இடமா வைங்க தம்பி, இருக்க பேக்க மட்டும்.
சரி, நாங்கள் இப்ப பருத்தி தீவுக்கு
ஓகே, போட் வந்து இன்ஜினை வலிக்கணுங்க. நங்குரம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்ஜின் ரெண்டு தடி தான் இன்ஜின்.
நீ சொன்னா எடுக்கு.
தண்ணியை மறந்து போய் இப்போ திருப்பி போகிறோம் கரைக்கு. இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்க, தண்ணியை கொண்டு வர மறந்துட்டீங்க. தண்ணி தானே, கல் ஒன்றும் இல்லை தானே வெள்ளையாக்குறாக்கு. இது வேற அந்த இதில் ஒரு கொக்கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குற அங்காளி பக்கம்தான் analaithivu. அங்கே வந்து ஒரு லைட் ஹவுஸும் மட்டும் இருக்கு.
இது வந்து ஆழமன்னு சொல்லிடாது, ஒரு அடி ஆழம் தான் இருக்கு.
அமைதியா, சரியான அமைதியா இருக்கு.
நடந்தே போகலாமே, நடந்தே போகலாம். சில இடங்கள்ல கொஞ்சம் ஆழமா இருக்கு.
தாமரை இங்க பாருங்க, உள்ள போந்துடுமா சில வேலை இறங்கலாமே.
இல்ல இல்ல, புடுங்க மாட்டேன், புடுங்க மாட்டேன்.
கையா விடுங்க.
கடல் தாமரை டக்குன்னு போவும் சில வேலை உள்ள.
அது நீ புடுங்க. நான் நடுவோம், இல்லாட்டி பின்னாலும்
உள்ள மட்டும் அமத்துற.
கொஞ்சம்
போயிட்டு வேண்டாம்.
இது என்ன கடல் தாமரை இதுதானோ?
இந்தல தான்.
இது உள்ள ஓடுமோ?
டேய் இவன் ஏதாவது விட்ட போய் நினைக்க
வேற எல்லாம் பிடுங்க கூடாதோ?
வேறோட போவான். சரி
சாப்பிட்ற என்ன
என்ன செய்யும்? அது விட்டா உள்ளுக்கு போயிருமா?
கவனமா இருங்க.
ஏதோ ஒரு வேர் மாதிரி போகுமாக்குமா நடியில.
தாமரைய
அப்படித்தான்
இந்த ஆழத்துக்கு இறங்க போறீங்களா?
குத்துவியா?
சி இப்படி கேட்கலாம்.
குத்து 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 நடுவ குத்து.
ஆ குத்துக்கா குத்தின கட்டிக்காரன் கட்டிக்காரன்.
குத்திட்டா குத்திட்டா குத்திட்டா.
அதுக்கு வேணுமே அது
தென்றா தென்றா பாஞ்சு தென்றா. இவன் கெத்த நாலஞ்சு கணக்குல எடுத்து விட்றா.
மறக்காம பிடிச்சி வச்சிரு. போ போ, வளத்தை கொஞ்சம் முன்னுக்குழு.
மேலே கொஞ்சம் முன்னுக்குள்ளு.
இன்னொரு தாமரை எடுத்துட்டு தீவுண்ட வெளிச்ச வீடு தெரியுது, லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்க. அப்படியே நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, பருத்தி தீவுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் பருத்தி தீவுண்ட இந்த அடி பக்கத்தால் தான் போய் இறங்க போகிறோம்.
கொண்டு பறக்குது கடலுக்கு போட்டு.
இருபத்தெட்டு.
இது யார் வேலை போட்டது? இந்த
இது வேறு வேறு
என்னடா பாருங்க, கிட்ட வந்துட்டோம். இங்க எல்லாம் ஆழம் குறையுது. ட்ரோன் கொண்டு வந்து நாங்க கடலுக்கு விட்டு ரிஸ்க் எடுப்போம். எல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி ஏற்கனவே ரெண்டு மூணு ட்ரோன் பிரண்டு போச்சு. நாயை கொண்டு வந்து பருத்தி தீவுல விட்டுருக்கணும். பாவம் மெலிஞ்சும் போச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல, கவலையாகுது. இளநீ எரிஞ்சாச்சு, இளநீ போய் விழுந்தது. பருத்தி தீவுக்கு வந்த சந்தோஷமா இருக்கு. ஆனா வெயில் வந்து அப்படி வாட்டுது. ஒரு நல்ல ஒரு அமைதியான இடம். ஆட்கள் பெருசா நடமாடுற இல்லை. ஆக அந்த மீனவ தொழில் செய்கிற ஆட்கள் மட்டும் வந்து தங்கி இருந்துட்டு போவினோம். ஓடி பிடித்து விளையாட நேரம்.
ட்ரோனுக்காக பருத்திக்கு வந்துட்டோம் வாங்க.
பாருங்க, paruththi thivu இதுதான். பருத்தி தீவுன்ற ஒரு வந்து சர்ச் ஒன்று இருக்குது. நாங்கள் இப்போது பருத்தி தீவுக்கு வந்துட்டோம். எப்படி அழகா இருக்கிறது. பருத்தி தீவில் உள்ள ஒரு சர்ச் உண்டு. ட்ரோன் வந்து ஒன்று இருக்கு. உள்ள போய் பார்ப்போம். இதுல வந்து சில பேர் வந்து மீனை வாங்க வந்து இரவுல வந்து தங்கி மீன் தொழில் செய்துட்டு போறவையாம்.
பார்த்தா நிறைய தென்னை மரங்கள் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த கடல் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு பின்னால் போனால் இங்கால இங்கால பார்த்தா தென்னை தோப்பு இருக்குது. இங்கே வந்து முந்தி வந்து ஒரு அகல் இருந்தவையாம். அப்புறம் வந்து அவை வந்து நிறைய ஆடு வளர்த்தவையாம் என்று சொல்லப்படுது. நாங்கள் போன முறை வரைக்கும் எல்லாம் ஆட்டுப்புழுக்கு எல்லாம் கண்டு நாங்கள். இந்த இதுக்கு பின்னால் பாருங்க வேப்ப மரங்கள் ரெண்டு மூணு வைக்கப்பட்டிருக்கு. பாதையால் போனால் ஒரு வீடு ஒன்று இருக்குது.
இந்த தீவுல நிறைய ஆடுகள் எல்லாம் இருக்குதா.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து நிறைய பேர் சமைச்செல்லாம் சாப்பிடணும் போல இருக்கு. நாலாம் தரம் காட்டுறோமா மூணாம் தரம் காட்டுறோம். இளநீ எல்லாம் பிடுங்கி இதை நாங்கள் அங்கேருந்தே கொண்டு வந்து நாங்கள் இளநீ. இங்கே பாருங்க,
ஒரு அறை, ரெண்டு அறையுள்ள முன்னுக்கு ஒரு சின்ன ஒரு பந்தி.
அதே மாதிரி கிணறு மண்டி இருக்குன்னு சொன்னவன் அது போய் பார்ப்போம். எல்லாம் வந்து ஒத் துப்புரவா துப்புரவு இல்லாமல் இருக்கு பாருங்க. கிணறு எப்படி பார்த்த தண்ணி நிற்குது. நல்ல தண்ணி அது. ஏன்னா
இந்த ஊரில் வாழ்ந்தவர்கள் இருந்தால் இதை பார்த்து
எல்லையும் போட்டுக்கூடாது. இஞ்சால எல்லை கல் போட்டுருக்கு.
இப்ப கொண்டு வந்த இளநியை வந்து குடிக்க போறோம்.
இளநியா தான் தண்ணியா?
இள இளநீ தான் நல்லது.
கனடா சாக்லேட் ஆனால் உருகிட்டுது. இந்தாங்கோ
நன்றியா பரவாயில்ல. இவன்
இந்தாங்க இந்தாங்க சாக்லேட்.
ஆயிரத்தி எழுநூத்தம்பது.
உங்களுக்கு தேவையில்லை தானே?
இல்ல இல்ல,
பெரிய மனசு தனக்கு தேவையில்லை சாக்லேட் சாப்பிட்ற இல்லைன்னு இருக்கு.
நீங்கள் ஏற்கனவே வந்துட்டீங்களா எங்க ஊர்ல?
இல்லை பிரச்சனை என்ன இங்கே பாருங்க, உருகி களி மாறி வந்துடுது இந்த பொக்கேக்கு. அப்பயே கொடுத்துருக்கணும், குளிர் இருக்கு. ஓகே, இனி எங்க உங்களை போவோமோ?
இங்கால பாதை இருக்கா?
ஓ ஓ கொஞ்சம் போ பார்த்துட்டு வருவோம்.
கரையோரமா தான் சுத்தி பார்க்கணும்.
இப்போ இளநியை வந்து குடிக்க போகிறோம். இது அங்கேருந்து கொண்டு வந்து நாங்கள் eluvaithivu C analaithivu.
சரி குடிங்க, பரவாயில்ல. எங்க இளநியா இல்ல சும்மா குடிக்கிறீங்க?
ஓ இளநியும் பெறையில் ஒன்றும் பெறையில் எல்லாம் வெடிச்சு ஒழுகிட்டு இங்கே வெடிச்சிருக்கு. இளநீ குடிக்கும் மெதட் மூக்கெல்லாம் தனியாயிடு வந்திருக்குது.
இளநீ குடிக்கத்தான் ஒரு இது நேரங்கள் கழித்து
சில நேரம் கழித்த
இந்த இந்த தீவே சுத்தி காட்ட வலிக்கிட்டு என்ன
இப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த பருத்தி தீவுல முந்தி நிறைய ஆடுகள் வந்து இருந்ததாகவும் இப்ப நாங்கள் முதல் தரம் வரைக்கும் ஆடு இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து நாங்கள் அப்ப நாங்கள் ஆட்டையும் காணல.
நீங்க முதல் தரம் வரைக்கும் பார்க்கல, ஆனா புழுக்கைய கண்ட நாங்கள்.
சொன்னாங்க இந்த ஆடுகள் எல்லாம் பிறகு காலப்போக்கில வேட்டையாடப்பட்டது, அது ஆஹ் ஆட்கள் பராமரிக்காம அழிந்திருக்கலாம்னு சொல்லி.
ம்
இப்ப எனக்கு இந்த ஆட்டுக்கு தண்ணி வைக்கிற இந்த தொட்டியை தான் இப்ப எனக்கு காட்டப்படுறாரு. இவர் போன முறை வந்து அந்த தொட்டியை வந்து பார்த்துக்கலாம். அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் அங்கால பார்த்துட்டு
பாத்தி போட்டு வருவோம். சரி, ஒரு தொட்டியை கண்டுபிடிச்சாச்சு. இங்க பாருங்க, இதுல அந்த காலத்துல இந்த வீட்டுல வசிச்ச ஆள் வந்து ஆடுகளுக்கு தண்ணி வந்து இதுன்றதுக்கு அனுப்பி வச்சு கட்டி வச்சிருந்தவரா. ஓகே, இன்னும் வேறு இடங்களை போய் பார்ப்போம். எவ்வளோ ஒரு பெரிய உயரத்துல நாலடி இடுப்பு மட்டத்துக்கு
ஒரு அஞ்சு அடி வரும் கிட்டத்தட்ட இந்த பாறை.
எப்படி இருக்கு என்னென்ன கல் பூமி தான்.
இந்தியாலையும் போய் பார்ப்போம்.
அங்க பாருங்க, eluvaithivu தெரியுது. ஈச்ச மரங்கள், வேப்ப மரங்கள், எவ்வளோ மரங்களை நீங்க காணக்கூடியதா இருக்கு. இதுல இன்னொரு தொட்டி, மூணு நாலு தொட்டி நாங்கள் கண்டு நாங்கள் போன முறை வரைக்கும் அதை தான் தேடி போகிறோம். இங்க பாருங்க எப்படி இருக்கான்னு, இந்த அழகா இருக்கு. இந்த வெயில் நேரம் பெற கூட இங்கே வந்து தங்கி இருக்கலாமோ தெரியாது, தங்கி இருந்தால் சூப்பராக இருக்கு. ஒரு சமையல் ஒன்று போட்டு
இந்த இதே இல்லாத அங்கால போகலாம்.
என்ன பருத்தி தீவை சுத்த போறீங்க போல விட்டா. வாங்க போவோம் இனி.
எடுக்காத்தாலே வந்திருக்க ரெண்டு தடவை வந்திருக்க, இந்த முறையா சுத்தி பார்த்துட்டு போலான்னு யோசிக்கிறேன். நீங்க
ஓ, நான் நான் சுத்தி பார்க்காம திரும்புறேன், நீங்க பாருங்க வடிவா அதுல இருக்கிறேன்னு வாங்க.
நீங்கள் ஒரு சோம்பரியாலப்பா என்ன பண்ண
இங்க பாருங்க எவ்வளவு கழிவுகள் வந்து தங்கி இருக்கிறாமண்டு. இந்த செருப்பு எங்கே இந்த வருதோ தெரியாது.
இந்தியாவில இருந்து கீழே வந்து
ஓ, இந்த போத்துல எல்லாம் ilankai யில இல்லை, இந்த மஞ்சள் கலர் முகத்தில்
இந்த சூப்பர் டூப்பர் இதெல்லாம் இருக்கா இல்லையா? இங்க செவன் அப் செவன் அப் இது இங்கே இருக்கா?
இல்லை இல்லை செவன் அப் எவ்வளோ கஞ்சலில் அடைஞ்சிருக்கு. என்ன ஈச்ச மரம் தான் பெரிய பெரிய ஈராச்சி. இது நார்மல் ஈச்சியோ இல்லையாண்ணே?
இதெல்லாம் இந்த இந்தியாண்ட பிரிட்டானியா ஃபிஃப்டி ஃபிஃப்டி எல்லாம் இந்தியாண்ட
ஓ, இது ilankai இல்லை, இங்கே வா விற்கிறதும் இல்லை பிரிட்டானியாண்ணே.
இந்த கடற்கரை இதோட வந்து ஒதுங்கிருக்கு.
ம், அந்த ஓடு என்ன அழகா இருக்கோ. இதுதான் பக்கம்.
இல்ல இல்ல இதான் இதான் பக்கம்.
இதில் கை ரெண்டு எலும்பு தெரியுதுண்ணே.
ம்
இதெல்லாம் வேற நாடு, தாய்லாந்து மொழியில எழுதி இருக்கு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் தொட்டிய, அந்த இருக்கு.
ஆ, தனுசன் கட்டிக்காரர் கண்டுபிடித்து விட்டார்.
நீங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்ச
இது மாதிரி ப்ராஜெக்ட் இதோடு நிறைவடைய போகிறது.
பாத்தீங்களா?
பாடா, இந்து சமுத்திர கடலிலே
இதை கொண்டு வந்தா வலிக்கலாம்.
ஓ கொண்டு போக போறீங்களா? இங்கே பாருங்க தேங்காய் சைஸு.
நல்ல பெரிய தேங்காய். ஆனா உள்ளுக்குள்ள தேங்காய் பெருசா இருக்கணும், பொச்சு பெருசா இருந்தா
ஐயோ பிள்ளையா பொச்சு பெருசு இதுதான் சரியான. இது நீந்தி வந்திருக்கு, மடகாஸ்கார்லேருந்து வந்திருக்கு நினைக்கிறேன். அந்த தடியில பறவைகள் வந்து எப்படி இருக்குது, எல்லாத்துலேயும் பறவைகள் இருக்குது. நிப்பாட்டுங்க காணொலி இதோட நிறைவுறையில். நாங்கள் இதுக்கு பிறகு analaithivu சாப்பாடு ஒன்று சாப்பிட போகிறோம். இன்றைய வெள்ளிக்கிழமை சைவ சாப்பாடு தான். மறக்காமல் சேனலுக்கு புதுசாக இருக்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ, லைக் பண்ணி விடுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. ஏற்கனவே இந்த தீவுகளுக்கு நீங்கள் பயணம் செய்தீங்களாண்டு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் போட் அடிக்க போகிறோம்.
இதுலயே ஒரு உருப்படியான பொருளண்டா.
இப்போ போட் அடிக்க வந்துட்டோமே. ஆக்கள் எல்லாம் பெரியனா எங்களை கூட்டிக்கொண்டு வந்தாங்க. போட் எடுத்துக்கொண்டு வாரார். அடுத்த பயணத்தை ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் மீண்டும் அனலதீவை நோக்கி. ஒரு போட்டோ
அவ வந்து அந்த நிலத்துல குத்தி குத்தி போறபடியா தான் போகுது.
இல்லை, இதுவும் போகும் கொஞ்சம் பாருங்க. போட்டோ விடுங்க.
வேகம் எடுக்குது.
ம் ஒரு தாமரையை கண்டுபிடித்து விட்டார்.
இவ்வளவு சாமானே கொண்டு போய்.
இப்போ எங்களை வெள்ளிக்கிழமை பொறிச்சு தாங்க.
ஓ ஆ லேட்டா நீங்க ஒன்று செய்யுங்க, பேக்கில் கட்டி போட்டு அப்படி கொண்டு போங்க.
மச்சம் வெள்ளிக்கிழமை சாப்பாடு இல்லாது.
ஓகே, கடற்கரைக்கு வந்து விட்டோம்.
இப்ப சொன்னதையும் செய்து எடுத்து.
இப்பொழுது analaithivu சாப்பாடு வரப்போகிறது.
கல்லு மட்டும் கட்டி.
ஒரு பார்சல் சொல்லியிருந்தாங்க. உண்மையாக நல்ல ஒரு சந்தோஷமான லைஃப். நல்லா என்ஜாய் பண்ணி பகுதி விட்டு கதைச்சு இளநீ குடிச்சிட்டு இப்போ இந்த மர நிழலுக்கு தான் போன முறை இருந்து சாப்பிடுனாங்க. இது சாப்பிடுவோம். பாருங்க, eluvaithivuக்கு போய் நம்ம எங்கே இருக்கு eluvaithivu? நாங்க பாருங்கோ, அந்த இருக்கு எழுவதீவில் காற்றாலையெல்லாம் தெரியுது. மோட்டர் சைக்கிள் கொண்டாந்து ஏற்றியாச்சு. பஸ் வந்தோடனே இந்த கப்பல் வந்து வெளிக்கிடும். பள்ளிக்கூட ஆக்கள் எல்லாம் போவோம். ஓகே, இது வந்து அனலதீவை சுற்றி ஓடுற ஒரு பஸ். வந்து சேர்ந்துட்டோம். பஸ் வெயிட் பண்ணி மீண்டும் ஊர்காவற்துறையிலேருந்து கார்னருக்கு போய் எங்களோட பயணத்தை இனிதே நிறைவிட்டு நாங்கள். பாருங்க, இதான் ஃபெரி சர்வீஸ். இது கார்னரில் ஓடுறது. வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ண மறக்காதீங்கோ. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.